வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. நேற்றைக்கு கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, தேனி ஆகிய தேனி மாவட்டத்தில் கூட நேற்றைக்கு கொஞ்சம் ஒதுக்கியது. மதுரை மாவட்டத்தில் நல்ல மழை. விருதுநகர் மாவட்டத்தில் இன்னும் கூடுதல் மழை. விருதுநகர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒண்டிப்புலி நாயக்கனூர் அறுபத்தி ஒன்பது மில்லிமீட்டர், சால்வார்பட்டி எழுபத்தி ஒன்பது மில்லிமீட்டர், வச்சக்காரப்பட்டி எண்பது மில்லிமீட்டர். இவை மூன்றும் விருதுநகர் மாவட்டம். எட்டு சென்டிமீட்டர், ஏழு சென்டிமீட்டருக்கு ஆறு, ஏழுலேருந்து எட்டு சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பொழிந்திருக்கிறது. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்திலையும் மழை தான். கோயம்புத்தூர் மாவட்டம், திருப்பூர் மாவட்டத்தில் கூட ஓரிரு இடங்களில் மழை பொழிந்தது. போகம்பட்டி, அதாவது கோயம்புத்தூர் மாவட்டம் போகம்பட்டியில் கூட மழை பொழிந்திருக்கிறது மத்திய பகுதியில். இப்படி நேற்றைய மழைப்பொழிவு தென் மாவட்டங்களில் தொடங்கி பிறகு கரூர், நாமக்கல் போன்ற மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை தொடக்கி ஈரோட்டுக்கும் தொடக்கி சேலம் மாவட்டத்திலே வெள்ளாளபுரம் எழுபத்தி மூன்று மில்லிமீட்டர், கொங்கணாபுரம் தொண்ணூற்றி ஓரு மில்லிமீட்டர், கோனேரிப்பட்டி எழுபத்தி ஒன்பது மில்லிமீட்டர் மழை பொழிந்தது சேலம் மாவட்டத்தில். மேலும் அந்த மழைப்பொழிவு அப்படியே கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்களையும் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுத்து திருப்பத்தூர் மாவட்டத்தில் கூடப்பட்டு எழுபத்தி ஆறு மில்லிமீட்டர் மழைப்பொழிவை கொடுத்தது. கடலோரம் வராது, டெல்டாவிற்கு நேற்றைக்கு மழை இல்லை என்று நேற்றைக்கு காலை அறிக்கையிலையுமே மதிய அறிக்கையிலையுமே தெரிவித்திருந்தோம். காரணம் என்னன்னா, மேகமூட்டம் கடுமையாக சூழ்ந்தாலே வெப்பம் உயராது. ஏற்கனவே மேற்கே இருப்பது உயரழுத்தம், அது குடைபோல் இறங்கி தொலைவிலே வந்து இறங்கும் இடத்துல வந்து வெப்பப்படுத்த வேண்டும். அந்த இடத்துல மேகமூட்டம் இருக்கிற காரணத்தினாலே வெப்பப்படுத்தாது. இதனால கடலோரத்திற்கு மழை வராது என்றோம். உள்ளே மட்டும் மழை என்றோம். அந்த உள்ளே பெய்த மழை கேரளாவிலே, அதாவது மேற்கு தொடர்ச்சி மலையில கொஞ்சம் வெப்பமடைந்த மழை, வெப்பமடைந்த காற்று, அது மழைப்பொழிவை ஏற்படுத்தியது. பெரும்பாலும் பகலிலே நீராவியை ஏற்ற, இரவிலே அதுவே குளிர்விக்க, இரண்டும் ஒரே பணியை அது செய்து கொண்டிருந்தது. ஆகவே இந்த வானிலை அமைப்பு நேற்றைக்கு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், அதாவது கர்நாடக எல்லையோர, கேரள எல்லையோர மற்றும் தென் மாவட்டங்களில் நல்ல மழைப்பொழிவை கொடுத்த நிலையில் நிறைய இடங்களில் ஒதுக்கி இருக்கிறது. அந்த இடங்களுக்கெல்லாம் பெய்ய போகிறது, கவலைப்படாதீர். இந்த அறிக்கையை இறுதி வரை கேட்டு பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உயரழுத்தம் இந்த படத்தில் காட்டியுள்ளவாறு கேரளாவின் வளிமண்டலத்தில் நீடித்து கொண்டிருக்கிறது. ஆக இந்த உயரழுத்தம் தான் இரவு நேரத்தில் குளிரையும் பனிப்பொழிவு கூட தொற்றிருக்கும். நீங்களாம் வாகனத்தை நிறுத்திருந்தீங்கன்னா வாகனத்தின் மேலே இரவு நேரத்தில் பனி படிந்திருந்திருக்கும், தண்ணீர் படிந்திருந்திருக்கும். ஆகவே இதெல்லாம் வந்து பனிப்பொழிவு. உயரழுத்தம் வந்தாலே இரவு நேரத்தில் பனிப்பொழிவும் பகல் நேரத்தில் கடும் வெயிலையும் கொடுக்கும். நேற்றைக்கு இது மேகமூட்டத்தை உருவாக்க சாதகம் ஏற்படுத்தியது. ஆக இன்றைக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு தென் மாவட்டங்களில் மழைப்பொழிவு முதல்ல தொடக்கம். மதியம் ரெண்டு மணி, ஒன்றரை மணி, ரெண்டு மணிக்கெல்லாம் தென் மாவட்டங்களில் மழைப்பொழிவை வழக்கம் போல் தொடக்கம். இன்றைக்கும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை, புதுக்கோட்டை மாவட்டங்களில் மழைப்பொழிவை தொடக்கம். இன்றைக்கு மதியமே டெல்டாவிற்கு மழை வாய்ப்பு தெரிகிறது. அறுவடை விவசாயிகளே எச்சரிக்கை. மதியம் ரெண்டரை மூணு மணிக்கு ஆங்காங்கே மழை வாய்ப்பு தெரிகிறது. நேற்றைக்கு மேகமூட்டம் இருந்த காரணத்தினாலே மழை இல்லை. இன்றைக்கு நேற்றைக்கு தூறலாகவும் கொடுத்து கொண்டிருந்தது பதினோரு மணி வரைக்கும் டெல்டாவெல்லாம். ஆனால் இன்றைக்கு நேற்றைக்கு மாலையே அது தெளிவடைந்து விட்ட காரணத்தினாலே இப்பொழுது பொழுது விடியும் நேரத்திலிருந்து வெயில் அதிகரித்து இன்றைக்கு மதியமே மழைப்பொழிவை கொடுக்கும். அதாவது டெல்டாவில் உயரக்கூடிய வெப்பத்தால் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய அந்த உயரழுத்தம் அப்படியே குடைபோல் இறங்கி வந்து குளிர்விக்கும். அதன் அடிப்படையில் டெல்டா மாவட்டங்களில் இன்றைக்கு மதியமே தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, காரைக்கால், வேதாரண்யம், கோடியக்கரை முனை வரைக்குமே இன்றைக்கு மழை வாய்ப்பு உறுதியாக தெரிகிறது. இன்றைக்கு மாலையில மதுரை, திருச்சி, சிவகங்கை, புதுக்கோட்டை மற்றும் அரியலூர், பெரம்பலூர், டெல்டா மாவட்டங்கள், நாமக்கல், கரூர், திண்டுக்கல் போன்ற பகுதிகளுக்கும் இன்றைக்கு மாலையில மழைப்பொழிவு தீவிரமடையும். அதனைத் தொடர்ந்து வடகடலோர மாவட்டங்களுக்கு குறைவாகவும், நல்லா புரியும், வடகடலோர மாவட்டங்களுக்கு குறைவாகவும், வட உள் மாவட்டங்களுக்கு சற்று கூடுதலாகவும், மத்திய மாவட்டங்கள் கரூர், திண்டுக்கல், திருச்சி, புதுக்கோட்டை, அரியலூர், பெரம்பலூர், டெல்டா மாவட்டங்கள், வேதாரண்யம் வரைக்கும் கூட, அடுத்தபடி அதிராமப்பட்டினம், முத்துப்பேட்டை எல்லாம் உட்பட, அடுத்தபடியாக புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை, விருதுநகர், கொடைக்கானல் மலைப்பகுதி, தேனி, திண்டுக்கல், திண்டுக்கல் மாவட்ட கொடைக்கானல் மலைப்பகுதி மற்றும் தேனி, அப்படியே விருதுநகர், ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி இந்த மாவட்டங்களுக்கு எல்லாம் நல்ல மழைப்பொழிவு இன்றைக்கு மதிய மாலையில் கொடுக்கும். இன்றைய மழைப்பொழிவு முன்கூட்டியே நிறைவடைந்துடும். நள்ளிரவுக்கு மழைப்பொழிவு இருக்காது. இன்றைக்கு மதியம் தொடங்கி அது மாலை இரவு முன்னிரவுக்குள்ளேயே தீர்ந்து போய்விடும் அந்த நீராவி.
வடமேற்கு வெப்ப நீராவி கொஞ்சம் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. இமயமலை ஒட்டிய பகுதிக்கு சென்ற காற்று சுழற்சி மேற்கு நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. அது இல்லாமல் மேற்கத்திய இடையூறும் பாகிஸ்தான் எல்லையோரத்திற்கு வந்து இமயமலை ஒட்டிய பகுதிகளில் வெள்ளப்பெருக்கை மீண்டும் மேகவெடிப்பு மழைப்பொழிவு எல்லாம் காஷ்மீருக்கும் நேபாளத்துக்கும் இடைப்பட்ட நேபாளம், டெல்லி உட்பட மழைப்பொழிவை கொடுக்க போகுது. பருவமழை தென்மேற்கு பருவமழை பின்வாங்கிய இடத்துல மேற்கத்திய இடையூறும் வங்கக்கடல் தாழ்வும் போய் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது அங்கே காஷ்மீர் உட்பட. இந்த நிகழ்வின் காரணமாக கொஞ்சம் தடை ஏற்படுத்த போகிறது. அதே போல ஓமன் நோக்கி சென்று கொண்டிருக்கக்கூடிய இந்த தீவிர புயல் செயலிழந்து மீண்டும் திசை மாறப் போகிறது. திசை மாறி அது குஜராத் கரையோரத்துக்கு திரும்பும். குஜராத் கரையோரம்னு சொல்வதை விட கொஞ்சம் தெற்கே வைத்து வரும்னு சொல்லியிருக்கிறோம். அதனால கொஞ்சம் செயலிழந்த வடிவிலே வரக்கூடிய அந்த தாழ்வு சுழற்சி காரணமாக வடமேற்கு வெப்ப நீராவி வருகை தடை ஏற்படும். இதனால பெரிய மழை இருக்காது. ஒரு மூணு நாளைக்கு நம்ம சொல்லியிருந்தோம் ஏற்கனவே. எப்போ ஆறாம் தேதி ஏழாம் தேதி இந்த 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 நாட்களிலே ஒரு பெரிய மழை இருக்காது. இருந்தாலும் மழை கடலோர பகுதிகளுக்கு இருக்கும் என்று சொல்லியிருந்தோம். ஆறாம் தேதி மாலை இரவில் எங்கே மழைன்னு பார்த்தீங்கன்னா டெல்டா மாவட்டங்கள் மற்றும் வடகடலோர மாவட்டங்களில் இருக்கும், ஒரு சில இடங்களில் இருக்கும். ஏழாம் தேதியும் டெல்டா மாவட்டங்கள் வடகடலோர மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் இருக்கும். இந்த நாளில் நீங்கள் அறுவடை செய்யலாம். எட்டாம் தேதி அடுத்த மழைப்பொழிவு தொடங்க போகுது. எட்டாம் தேதி எடுத்த எடுப்பிலேயே கொட்டி தீர்த்துடாது. எட்டாம் தேதி அடுத்த சுற்றின் மழைப்பொழிவு தொடக்கம் என்னலாம். அப்போ எந்த சிஸ்டமுமே இருக்காது. அரபிக்கடல் சக்தி புயலும் செயலிழந்துரும். அது இமயமலையில் இருக்கக்கூடிய மேற்கத்திய இடையூறு மற்றும் வங்கக்கடலில் இருந்து போன்ற தாழ்வு பகுதி போன தாழ்வு பகுதியெல்லாம் வட இந்திய நிலப்பகுதியில் நில இமயமலை ஒட்டிய பகுதியில் போய் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தி விட்டு வாரும் வரும் பாருங்க ரெண்டு நாளில் தகவல். அங்கிருந்து இமயமலை ஒட்டிய பகுதியிலிருந்து வெள்ளப்பெருக்கு அது இதுன்னு தகவல் வரிசையாக வந்துட்டே இருக்கும். அதுவும் செயலிழந்து போய்விடும். பிறகு செயலிழந்த பிறகு எந்தவித நிகழ்வும் இருக்காது. காற்று நிசப்தமாகிவிடும். அப்புறம் வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கு முந்தைய முன் மழை, அதாவது பருவமழைக்கு முந்தைய ப்ரீமான்சூன் தொடங்க போகிறது. த்ரீமான்சூன் அதாவது ப்ரீமான்சூன் தொடங்கும் பொழுது என்ன ஆகும்னா இடி மின்னல் மழைப்பொழிவு, காற்று எதிர்ப்பு, கொம்பு சுற்றி காற்றடிக்குதுன்னு சொல்லுவாங்க. கிழக்கு காற்று சத்த நேரம் அடிக்கும், மேற்கு காற்று சத்த நேரம் அடிக்கும், வடக்கு காற்று சத்த நேரம் அடிக்கும். இப்படி நான்கு திசையிலிருந்தும் காற்று ஒரு மாதிரி சுத்தி சுத்தி எங்கெல்லாம் வெப்பம் உயர்கிறதோ அங்கே போய் மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். எட்டாம் தேதி மீண்டும் தென் மாவட்டங்களிலிருந்து மழைப்பொழிவு உருவாகி உள்ளே வரும். எட்டாம் தேதி காற்று பகுதிக்கு மழை வாய்ப்பு இருக்கானால் பெய்யாவிட்டால் கவலைப்படாதீர். ஒன்பதாம் தேதியிலிருந்து அடித்து சொல்கிறேன், ஒன்பதாம் தேதியிலிருந்து இதுவரை மழை பெய்யாத இடங்களுக்கும் ஏற்கனவே தூறல் கொடுத்திருக்கோம், அதிலே உங்களுக்கு நம்பிக்கை வந்திருக்கும். தூத்துக்குடி மழை தொடங்கிருச்சு, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகருக்கெல்லாம் மழை தொடங்கியிருக்கு. இதுல உங்களுக்கு அந்த மாவட்டத்தில் நம்பிக்கை வந்திருக்கும். இன்னும் இந்த தாராபுரம், நெகமம் இடைப்பட்ட பகுதி, அதே போல குண்டடம், பல்லடம், காங்கேயம், வெள்ளக்கோயில், பொங்கலூர் உள்ளிட்ட பகுதிகள், ஈரோடு மாவட்ட தெற்கு பகுதிகள் மற்றும் உடுமலைப்பேட்டை, மடத்துக்குளம் உள்ளிட்ட பகுதிகள், நரிக்கல்பட்டி, பழனி உள்ளிட்ட பகுதிகள், திண்டுக்கல் மாவட்டத்தில் நேற்றைக்கு பெரியப்பட்டிக்கு மழைப்பொழிவு கிடைத்திருக்கோம். பெரியப்பட்டிக்கு நல்ல மழைப்பொழிவு கொடுத்திருக்கோம்.
சாரி பெரியப்பட்டி அல்ல, பள்ளப்பட்டி, கரூர் மாவட்டத்தை ஒட்டியுள்ள திருப்பூர் மாவட்ட கரூர் மாவட்ட எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய திண்டுக்கல், கரூர், திருப்பூர் இடைப்பட்ட பகுதியிலெல்லாம் கொஞ்சம் நேற்றைக்கு அந்த சந்திக்கும் இடத்துல ஒரு நல்ல மழைப்பொழிவு பள்ளப்பட்டி பகுதியில் மழைப்பொழிவை கொடுத்துருக்கோம். இடி மின்னல் மழைப்பொழிவு இன்றைக்கும் நெருங்கி வந்துவிடும், இன்றைக்கும் கொஞ்சம். ஆனால் மீண்டும் ஒரு இரண்டு நாள் மூன்று நாட்களுக்கு அந்த இடத்துல கொஞ்சம் ஒதுக்கிவிட்டு போகிவிடும். ஏனென்றால் அந்த நிகழ்வு திரும்பி வருகிற காரணத்தினாலே. ஒன்பதாம் தேதியிலிருந்து கவலைப்படாதீர், மழை பெய்யாத இடங்கள்லாம் மழை பகுதியாக மாறிவிடும். இதுவரை மழை பெய்யாத இடங்கள்லாம் மழை பகுதியாக மாறிடும். மயிலாடுதுறை மற்றும் வேதாரண்யம் பகுதிகளில் விதைத்திருக்கக்கூடிய நெல் தானியங்களுக்கு மழை எதிர்நோக்கி இருக்கிற நிலையில அந்த அந்த இடங்களுக்கு இன்றைக்கு மழைப்பொழிவை மாலையில முன்னிரவிலே கொடுக்கும். பிறகு நாளை நாளை மறுநாள் லேசாக கொடுக்கும். மீண்டும் ஒன்பதாம் தேதியிலிருந்து நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகிறது தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களுக்கும். ஒன்பதை விட பத்து பரப்பில் கூடும், பத்தை விட பதினொன்று பரப்பிலும் கூடும், மழைப்பொழிவு அளவிலும் கூடும். பதினொன்று விட பன்னெண்டு பரப்பிலும் கூடும், அளவிலும் கூடும். ஒதுக்குதல் என்பது பன்னெண்டாம் தேதியில இல்லாமல் போய்விடும். பதிமூணு, பதினாலு, பதினைந்து, பதினாறு, பதினேழு தேதி எல்லாம் நல்ல மழைப்பொழிவு, கனமழைப்பொழிவு. இதுவரை பிரச்சனைக்குரிய இதுவரை மழை பெய்யாத இடங்களுக்கெல்லாம் கனமழை பொழிவாக மாறிவிடும் பன்னெண்டுல இருந்து பதினேழாம் தேதி வரைக்கும். அதே போல எல்லா மாவட்டங்களுக்கும், தென் மாவட்டங்களுக்கும், கணவாய் பகுதிகளுக்கும் பிரச்சனைக்குரிய திண்டுக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர் மாவட்ட, ஈரோடு மாவட்ட, கரூர் மாவட்ட, நாமக்கல் மாவட்ட, அதே போல தூத்துக்குடி, விருதுநகர் மற்றும் தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்ட, மதுரை மாவட்டத்தில் இதுவரை ஒதுக்கி இருக்கக்கூடிய பகுதிகள் எல்லாம் இன்னும் தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் ஒதுக்கி இருந்தோ அங்கெல்லாம் வரக்கூடிய ஒன்பதாம் தேதியிலிருந்து நல்ல மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கினோம். வடகிழக்கு பருவமழை தொடங்கக்கூடிய அக்டோபர் பதினெட்டாம் தேதி வரை, பதினேழாம் தேதி வரை இந்த தென்மேற்கு பருவமழை தொடர்ந்து அப்படியே தலைகீழாக அக்டோபர் பதினெட்டு புதிய காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமா அக்டோபர் பதினெட்டு பத்தொன்பது வடகிழக்கு பருவமழை தொடங்கினோம். ஆகவே நல்ல மழைப்பொழிவிற்கு அறுவடை விவசாயிகள் ஆறு ஏழு எட்டை பயன்படுத்தி அறுவடை செய்திடுங்கள். ஆறு ஏழு எட்டு இன்றைக்கு அறுவடை செய்தால் மதிய மழை வந்துவிடும், எச்சரிக்கை தேவை. டெல்டா மாவட்ட மக்களோ எந்த மாவட்ட மக்களா இருந்தாலும் வடகடலோரம் கூட பெரிதா உடனே வந்துடாது. ஆனா டெல்டா தென் மாவட்டங்களுக்கு மதியமே மழை வந்துவிடும் என்பதை எச்சரிக்கையாக இதை தெரிவிக்கிறேன். இன்றைக்கு அறுவடை செய்ய வேண்டாம், நாளை திங்கள் செவ்வாய் அறுவடை செய்யுங்கள். மழைப்பொழிவு பரப்பில் ரொம்ப குறைந்திருக்கும், ஆனால் இருக்கும். இன்றைக்கு அறுவடை செய்தால் மதிய மழை வர வாய்ப்பு இருக்கிறது. நாளை அறுவடை செய்தால் வைக்கோல் கூட நீங்கள் திரட்டி சேமித்து விடலாம் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். அடுத்த மழை எட்டாம் தேதியிலிருந்து தொடங்கும், ஒன்பதிலிருந்து தீவிரம், அதிலிருந்து பதினேழாம் தேதி வரை எல்லோருக்கும் மழை கொடுத்து கொண்டிருக்கும் என்கின்ற நல்ல ஒரு தகவலை தெரிவிக்கிறேன். தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கை கூட இணைந்திருங்கள். வடகிழக்கு பருவமழை குறித்த ஆய்வறிக்கை, அறுவடை விவசாயிகளுக்கு விதைப்பு போன்றவருக்கு தனியாக ஒரு அறிக்கை உப்பளம் போன்ற பகுதிகளுக்கெல்லாம் சமர்ப்பிக்க இருக்கிறேன். தொடர்ந்து இணைந்திருந்து அறிந்திருந்து புரிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.